வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த சூரியகாந்தி விதை ஏலம் பற்றிய தகவல். திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வியாழக்கிழமை நடந்த ஏலத்திற்கு இருநூத்தி பத்தொன்பது விவசாயிகள் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி நாலு கிலோ சூரியகாந்தி பூ விதைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை இருநூத்தி பத்தொன்பது குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது. ஏலத்தில் எட்டு வியாபாரிகள் பங்கு பெற்று ஒரு கோடியே நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு சூரியகாந்தி பூ விதைகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப ஒரு கிலோ சூரியகாந்தி பூ விதை குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி மூணு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி ஏழு ரூபாய் பத்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சூரியகாந்தி பூ விதை ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகுடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார். மேலும் தகவல் பெற கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.